ஃபினான்ஷியல் வைஸ் முன்னேற்றம் காணவும், உடல் நலம் அடிக்கடி வீட்டில் இருக்கவங்களுக்கு சரியில்லாமல் போகுதுங்கிறவங்களுக்கு அந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகிறதுக்கும், பண பிரச்சனை கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரவும், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் நல்லா போக மாட்டேங்குதுங்கிறவங்களும், வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குது, இதனால் அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்கிறவங்கெல்லாம் சமுதாயத்தில் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கணும், உங்க வளர்ச்சி சிறப்பாக இருக்கணும், குறிப்பா வருமானத்தை கூட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த வாஸ்து லக்ஷ்மி பிரமிட் வாங்கி வச்சா நீங்க வீட்லையோ இல்லை பிஸ்னஸ் ஏரியாலேயோ நீங்க வாங்கி வச்ச 15 நாளெல்லாம் உங்களுக்கு கண்கூடா ரிசல்ட்டை கண்டிப்பாக பார்ப்பீங்க. இதில் காப்பர் காயில், கோமதி சக்கரம், ருத்ராட்சம், சோழி, குன்றுமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளையாருக்கு கூட கிராமங்கள்ல கண்ணு வைக்கிறதுக்காக இந்த மணியை நம்ம பயன்படுத்துவோம். இந்த குன்றுமணியும் ஸ்ரீ யந்திரமும் வச்சு அழகா கண்ணாடியால வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த வாஸ்து லக்ஷ்மி பிரமிட். இதுல 2 சைஸ் இருக்கு. நம்ம கிட்ட கிடைக்கிறது பெரிய சைஸ் 85 to 90 mm. அமேசான்ல பெரிய சைஸ் 750 ருபீஸ்க்கு கிடைக்குது. நம்ம கிட்ட வாங்கினீங்கன்னா 650 ருபீஸ், 650 ரூபாய். நம்ம கிட்ட வாங்குறவங்களுக்கு ஏற்கனவே 21 நாள் வச்சு பூஜை பண்ணி உருவேத்தினத்தை தான் கொடுக்குறோம். நம்ம கிட்ட வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜாதகம் பார்க்கன்னு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வாஸ்து லக்ஷ்மி பிரமிட் பத்தின உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எல்லா சந்தேகங்களுக்கும் அடுத்த வீடியோல நிச்சயமா பதில் கொடுக்கப்படும்.